வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம், அயோத்தியா காண்டம், பள்ளிப்படை படலம். கேகய நாட்டுக்கு வசிஷ்ட முனிவர் அனுப்பிய தூதுவர்கள் பரதன் மாளிகையின் வாயிலில் நின்ற காவலர்களிடம், நாங்கள் கோசல நாட்டிலிருந்து வந்த தூதுவர்கள், எங்கள் வரவை பரதராஜருக்கு தெரிவியுங்கள் என்றார்கள். காவலர்கள் உள்ளே சென்று பரதனிடம் அனுமதி பெற்று திரும்பி வந்து தூதுவர்களை அவனிடம் அழைத்துச் சென்றார்கள். தூதுவர்களைக் கண்ட பரதன் பெருமகிழ்ச்சி அடைந்தான். என் தந்தை நலமுடன் இருக்கிறாரா என்று ஆவலுடன் அவர்களை பார்த்து கேட்டான். தங்கள் தந்தை நலமுடன் இருக்கின்றார் என்றார்கள் தூதுவர்கள். ஸ்ரீராமபிரானும் இளைய பெருமாளும் நலம்தானா? அவர்களும் நலமே. தூதுவர்களின் இனிய பதிலை கேட்ட பரதன் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி தலைக்கு மேல் கை குவித்து வணங்கினான். பின்பு அவன் எல்லோருடைய நலனையும் விசாரித்தான். அவர்களும் அவன் கேட்டவைகளுக்கெல்லாம் பணிவுடன் பதில் கூறினார்கள். பரதன் தன் சுற்றத்தார் நலமுடன் இருப்பதை அறிந்து மகிழ்ந்து கொண்டிருக்கையில் அவனிடம் தூதுவர்கள் சக்கரவர்த்தியின் திருமுகத்தை தந்தார்கள். தூதுவர்கள் தந்த திருமுகத்தை ஆவலுடன் வாங்கி தன் சிரமேல் வைத்தான். பின்பு அதனை பிரித்து பார்த்தான். கைமிஞ்சி போகின்ற காரியம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இது கண்டவுடன் வருக என்று அத்திருமுகத்தில் எழுதப்பட்டிருந்தது. அதை படித்த பரதன் தன் சுற்றத்தாரை விரைவில் காணுவதற்கே இத்திருமுகம் வந்திருக்கிறது என்று எண்ணி மகிழ்ந்தான். உடனே அதை கொண்டு வந்த தூதுவர்களுக்கும் கோடிக்கும் அதிகமான பொன்னும் பொருளும் அள்ளி கொடுத்து அனுப்பி வைத்தான். அவர்கள் சென்றதும் வாயிலே சிரிப்பும் உடம்பில் மயிர்கூச்சும் தோன்ற ராமரை காணப்போகின்றோமே என்ற களிப்புடனே ஆவல் பொங்கிக் கொண்டிருக்க பரதன் உடனே அத்திருமுகத்தில் மலர்களை இட்டு அர்ச்சித்தான். பின்பு தனக்கு எல்லா உறவு முறையுமாக நினைத்திருக்கும் ராமபிரானை காண வேண்டுமென்ற பேராவலினால் நாள் பொழுதுகளை எல்லாம் கவனிக்காமல் சத்ருக்கனுடன் பரதன் உடனே புறப்பட்டான். பரதன் புறப்பட்டதும் அவனைச் சுற்றி யானைகள் சூழ்ந்து வந்தன, ரதங்கள் தொடர்ந்தன. பெருமை பொருந்திய அரச குமாரர்கள் திரண்டு வந்தார்கள். படைக்கலம் தாங்கிய காலாட்படைகள் சூழ்ந்து வந்தன. சங்க வாத்தியங்கள் சப்தித்தன. பேரிகைகள் கடல் போல் பேரொலி செய்தன. கொடிகள் வானலாவ பறந்தன. இப்படி சென்ற பரத சத்ருக்கனர் கோசல நாட்டை அடைந்தார்கள். கோசல நாட்டை ஆண்ட தசரத சக்கரவர்த்தி இறந்ததாலும் அந்த நாட்டை ஆள்வதற்கு உரிய ஸ்ரீராமர் காட்டுக்கு சென்றதாலும் வயல்களில் நீர் நீங்க பொலிவிழந்திருந்தது. சோலைகளில் பூக்கள் மலராமல் மொக்காகவே உதிர்ந்து வாடத் தொடங்கின. இன்னும் பல வகையாலும் அந்நாடு சீரழிந்து காணப்பட்டது.
பொலிவிழந்த தன் நாட்டை பரதன் கண்டான். ஏதோ பெரிய தீங்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை அவன் உணர்ந்தான். உணர்ந்த அளவில் தயங்கி தயங்கி பெருமூச்செறிந்தான். அயோத்தியை அடைந்தான் பரதன். அதுவும் பொலிவிழந்திருப்பதைக் கண்டு மனம் வருந்தினான். நகரைச் சுற்றி மீண்டும் தன் பார்வையை ஓட்டினான். அரச மாளிகையின் மேல் கொடிகள் பறக்கவில்லை. வறியவர்கள் கொடைபெற்றுச் செல்லும் காட்சியும் இல்லை. வீதிகளிலே யாருமே இல்லை. இருந்த ஒரு சிலரும் துன்பத்துடன் காணப்பட்டார்கள். பரதன் நகரின் பொலிவிழந்த நிலையை உடனே தம்பி சத்ருக்கனுக்கு சுட்டிக்காட்டினான். சிங்கம் போன்ற இளைய தம்பி சத்ருக்கன் தன் இரண்டு கைகளையும் கூப்பி பரதனை வணங்கிய வண்ணம், அண்ணா, நகரை பார்த்தால் ஏதோ துயரச் சம்பவங்கள் நடந்தது போலல்லவா தோன்றுகிறது. லக்குமி போய்விட்டது போலவும் இருக்கிறதே என்றான். ஆம் என்றான் பரதன். இருவரும் விரைந்து சென்று அரண்மனையை அடைந்தார்கள். பரதன் தந்தையின் இருப்பிடத்துக்குச் சென்றான். அங்கே தந்தையை காணவில்லை. அவர் இருக்கக்கூடிய மற்ற இடங்களிலும் தேடினான். எங்குமே மன்னர் இல்லை. அவன் மனதில் சந்தேகம் மலர்ந்தது. தந்தை காணாமல் இருப்பது அற்பமான காரணத்தினால் அல்ல. ஒரு கால் அவர் இறந்து விட்டாரோ என்று எண்ணி மயங்கினான். அப்படி அவன் மயங்கிய நிலையில் நிற்கையில் அவனிடம் கைகேயின் தாதி ஒருத்தி வந்து உமது தாயார் அழைத்தார் என்று கூறினாள். தாயின் அழைப்பை கேட்ட பரதன் விரைந்து சென்று தாயை கண்டான். அவளுடைய பாதங்களில் விழுந்து வணங்கினான். கைகேயி தன் மகனை இரு கைகளாலும் எடுத்து ஆறத் தழுவி உச்சி முகந்தாள். ஒரு சில வினாடிகள் அங்கே பாசத்தின் சங்கமம் எழுந்தது. மகனே, என் தந்தையும் தமையன்மார்களும் எந்த தீங்கும் இல்லாமல் நலமுடன் இருக்கின்றார்களா என்று கேட்டாள். ஓ, நலத்துடனே இருக்கிறார்கள் என்றான் பரதன். சிறிது நேரம் அங்கே மௌனம் நிலவியது. முதலில் மௌனத்தை கலைத்தான் பரதன். அதிக ஆவலுடன், அம்மா, தந்தையை காண்பதற்கு என் மனம் துடிக்கின்றது. அவர் எங்கே இருக்கின்றார் சொல்லுங்கள் என்று பாசம் இழையோட கேட்டான். எதற்கும் வருத்தப்படாத மனமுடைய கைகேயி, உன் தந்தை தேவர்கள் கைகூப்பி வணங்க விண்ணுலகம் சென்று விட்டார். மகனே, நீ வருந்தாதே என்றாள். தன் தந்தை இறந்த செய்தியை தாய் சொல்ல கேட்டவுடனே பரதன் அறிவு தடுமாறி உயிர்ப்பும் இல்லாமல் மூச்சடைந்து கீழே விழுந்தான். வெகு நேரத்திற்கு பின் சிறிதே மயக்கம் தெளிந்து எழுந்தான். முகத்தில் பெரும் கவலை சுடர்விட, கண்களிலிருந்து சோக கண்ணீர் பெருங்க, நெருப்புச் சுவாலை காதினுள் வைத்தது போல வேதனை கொடுக்கும் சொல்லை சொல்லிவிட்டாயே. தந்தை இறந்ததற்காக யாராவது தனையனை பார்த்து வருந்தாதே என்று சொல்லுவார்களா? இப்படி சொல்வதற்கு உனக்கு மனம் எப்படி வந்தது? உன் மனம் என்ன கல்லா இரும்பா? அது கூட சில சமயங்களில் கரைந்து விடுமே. உன் மனம் கரையவே கரையாதா என்று கைகேயை பார்த்து கோபத்துடன் கேட்டான்.
தந்தையை பிரிந்த துன்பம் தாங்காமல் ஏங்கி விழுந்தான் பரதன். மீண்டும் எழுந்தான். மனம் பொறுமினான். வெப்பம் கலந்த பெருமூச்செறிந்தான். மனம் குன்றி அரற்றினான். கோவென்று கதறினான். தந்தையே, இறந்து விட்டீரா? தாங்கள் இறந்ததால் உலகத்தில் தருமத்தை காப்பதற்கு யாரும் இல்லாமல் அதுவேர் பறித்ததே. இனி யார் மக்களை அருளுடன் காப்பாற்றுவார்கள்? இப்படி உலகத்தின் நீதி கெட இறந்து விட்டீரே, இது தங்கள் புகழுக்கு இழுக்கல்லவா? தாங்கள் வானுலகம் சென்றதும் பிறரால் முடியாத செயல்தான். இருப்பினும் பிறர் மனதை வருத்தவிட்டு தாங்கள் விருப்பப்படி வானுலகம் சென்று விட்டீரே, இது தாங்கள் கொண்ட ஒழுக்கத்துக்கு மாறாகவில்லையா? ராமபிரானை பிரிந்து ஒரு நொடி பொழுதும் தரித்திருக்க மாட்டீரே. ஐயா, நீதி தவறாத அரசாண்ட அரசே, இந்த பூலோகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் உம்மிடம் அன்பு அடிமையாக இருப்பவரே. அதனால் தான் நண்பரை தேடி வானுலகம் சென்றீரோ? தாங்கள் மட்டும் கற்பக நிழலில் தங்கியிருக்க விரும்பி வானுலகம் சென்றீரோ? இப்படி தன்னால் காக்கப்பட வேண்டியவர்களை கைவிட்டு விட்டு தான் இன்பத்தை நாடுவது மன்னர்களுக்கு முறையாகுமோ? ஒரு கால் இன்னும் சம்பராசுரன் போன்ற கொடிய அரசர்கள் இருக்கிறார்களே, அவர்களே தேவர்களை வருத்துகின்றார்களோ? அதனால் தேவர்களை காக்க விண்ணுலகம் சென்றீர்களோ? அந்தணர்களுக்கு உதவாமல் வேள்விகளையும் நித்யாக்கினியையும் செய்யாமல் வானுலகில் தாங்கள் சும்மா தங்கியிருக்கின்றீரோ? இது தங்கள் பெருமைக்கு ஏற்றதில்லையே. ராமபிரானுக்கு அரசு தர விண்ணுலகம் சென்றீரோ? தாங்கள் தவத்தில் சிறந்தவரானால் 60,000 ஆண்டுகள் வாழ்ந்திருந்தும் புதல்வர் ராமபிரானின் பட்டாபிஷேகத்தை காணாமல் செல்வீரோ என்றெல்லாம் அலறி துடித்தான். தந்தை இறந்த துயரத்தால் இவ்வாறெல்லாம் புலம்பிக் கதறிய பரதன் கடைசியில் ஒருவாறு தன்னைத்தானே தேற்றிக் கொண்டான். ஆனாலும் அவன் துயரம் பூரணமாக ஆறவில்லை. முழுதும் ஆறாத அந்த துயருடன் தந்தையும் குருவும் தெய்வமாக இருக்கும் ஸ்ரீராம பிரானை சென்று வணங்க வேண்டும், அப்பொழுது தான் என் துன்பம் தீரும் என்று சொல்லிக் கொண்டான். அந்த வார்த்தைகளை கைகேயி கேட்டாள். மகனே, ராமன் தன் தம்பியுடனும் மனைவியுடனும் காட்டுக்கு போய்விட்டான் என்றாள். தாய் சொன்ன வார்த்தைகளை பரதனால் ஜீரணிக்கவே முடியவில்லை. ஐயோ, இன்னும் எத்தனை துன்பச் செய்திகளை நான் கேட்க வேண்டுமோ? இவையெல்லாம் கேட்பதற்கு என்ன பாவத்தை செய்தேன் நான் என்று அஞ்சினான். அந்த அச்சத்தில் எழுந்த பரபரப்பில் ஏக்கங்கொண்டு விம்மி அழுதபடி, தீச்செயல் செய்ததால் ராமபிரான் காட்டுக்கு சென்றாரா? தெய்வம் கோபித்ததாலா? இல்லை ஊழ்வினையாலா? வேறு ஏதாவது காரணம் உண்டா? ராமபிரான் தீமை செய்ய மாட்டாரே. அப்படி செய்தாலும் உலகத்தார் தாய்ப்போல் அல்லவா அவர் தீமையை பொறுப்பார்கள். அண்ணா காட்டிற்கு சென்றது தந்தை சொர்க்கம் சேர்ந்த பின்பா இல்லை முன்பா சொல்லுங்கள் என்றான் பரதன்.
நீ சந்தேகித்தவை ஒன்றுமில்லை. ராமன் காட்டின் சென்றதற்கு அவை காரணமும் இல்லை. உன் தந்தை உயிருடன் இருக்கும்போது அவன் காட்டிற்கு சென்று விட்டான். அப்படியென்றால் பின் என்ன காரணத்தால் அவர் காட்டுக்கு சென்றார்? விவரமாகச் சொல்லுங்கள். முன்பு நான் பெற்ற 2 வரங்களை இப்பொழுது நிறைவேற்றி கொண்டேன். ஒரு வரத்தால் ராமனை காட்டிற்கு அனுப்பினேன். மற்றொரு வரத்தால் நீ அரசாளும் உரிமையை பெற்றேன். ராமனை பிரிந்த அந்த பிரிவு துயரத்தால் உன் தந்தை இறந்தார் என்று நடந்த நிகழ்ச்சிகளை கைகேயி கூறினாள். கைகேயி சொல்லிய கடுஞ்சொல்லை கேட்க பிடிக்காமல் பரதன் கைகளால் காதுகளை மூடிக்கொண்டான். அவனுடைய புருவங்கள் நெருப்பு போன்று மேலும் கீழும் சென்றன. அவன் நெருப்புச் சுவாலை மின்ன பெருமூச்செறிந்தான். கண்கள் உதிரம் உமிழ்ந்தன. கன்னங்கள் துடித்தன. மயிர்கால்கள் கோபத்தால் குத்திட்டு நின்றன. பரதனின் பெருஞ்சினத்தைக் கண்டு தேவர்கள் அஞ்சினார்கள். அசுரர்கள் பெரும் அச்சத்தால் இறந்து ஒழிந்தார்கள். திக்கஜங்கள் திசை தடுமாறின. சூரியனும் அஸ்தமித்து விட்டான். கொடும் கோபத்தினை உடைய யமனும் தன் கண்களை மூடிக்கொண்டான். பரதனுக்கு தாயை கொன்றுவிடலாம் போல் தோன்றியது.
தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.